இந்த ஃபார்ம் ஹவுஸ்க்காகவே இந்த தோப்பை நீங்கள் வாங்கலாம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உள்ளே இருக்கிற எல்லா மரத்துக்குமே லைட்டிங்லாம் போட்டு செட் பண்ணியிருக்காங்க. நைட்லாம் பார்த்தீங்கன்னா சும்மா மின்னும், தக தக தகன்னு மின்னும் வந்து. நம்ம இந்த தோப்பில் பார்த்தீங்கன்னா அஞ்சு ஏக்கரில் வெறும் திராட்சை மட்டும்தான், அதுவும் பன்னீர் திராட்சை தான். திராட்சை தோட்டத்துக்கு நடுவிலே வந்து ஒரு சூப்பரான ஸ்விம்மிங் பூல் கட்டியிருக்காங்க. நம்ம இந்த தோப்பில் பார்த்தீங்கன்னா ப்ராப்பராக பாதை உள்ள போட்டு கொடுத்துருக்காங்க. வாங்க தோப்பை பார்க்கலாம். வணக்கம் தென்காசி மக்களே, இது உங்கள் Pothigai Properties. இன்றைக்கி நாம பார்க்க போகிறது முப்பத்தஞ்சு ஏக்கரில் ஒரு சூப்பரான ஒரு தோப்பை தான் நீங்கள் பார்க்க போகிறோம். உங்களோட ரிட்டையர்மெண்ட் லைஃப்பை நீங்கள் என்ஜாய் பண்ணணும்னா இங்கே அந்த தோப்பை நீங்கள் வாங்கி வச்சுக்கலாம். அந்த ஒரு வீட்டுக்காகவே இந்த தோப்பை நீங்கள் வாங்கலாம். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த வீட்டில் வந்து மொத்தம் வந்து ரெண்டு ஃப்ளோர் இருக்குது. ரெண்டு ஃப்ளோர்லையுமே வந்து அஞ்சு பெட்ரூம் இருக்குது. அஞ்சு பெட்ரூமே உள்ளே பார்த்தீங்கன்னா கட்டில், மெத்தை எல்லாமே போட்டு கொடுத்துருக்காங்க. அதுவும் போக ரெஸ்ட் ரூம் எல்லாமே வெஸ்டர்ன் டைப்லவே எல்லாம் அமைஞ்சிருக்கு. வீட்டை உள்ளே போய் நீ பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும், அட்டகாசமாக இருக்கும். வீடை சுற்றி பார்த்தீங்கன்னா வந்து மரம்லாம் வச்சு இயற்கை சூழலுக்கு எல்லா மரத்துக்கும் லைட்டிங்லாம் கொடுத்து ஃபவுண்டன்லாம் போட்டு பயங்கரமாக ஆள் வச்சு மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. அவ்வளோ சூப்பராக உள்ள இடம் தான் நம்ம இடம் வந்து. நம்ம தோப்பில் பார்த்தீங்கன்னா சோலார்லாம் அமைச்சிருக்காங்கங்க. அதனால கரண்ட் உங்களுக்கு வந்து பிரச்சனையே கிடையாது. நம்ம இந்த தோப்பில் பார்த்தீங்கன்னா அஞ்சு ஏக்கரில் வெறும் திராட்சை மட்டும்தான், அதுவும் பன்னீர் திராட்சை தான். பாருங்க, பக்காவாக வலையெல்லாம் அடித்து நெட்டு அடித்து பக்காவாக மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. தண்ணி பாருங்க, சொட்டு நீர் பாசனம் தான், சூப்பராக இருக்குது. அதுவும் ஃபுல்லாகவே பன்னீர் திராட்சை தான் எல்லாமே. இது அவனை டேஸ்ட்டை பார்த்துருவான், பிரமாதமாக இருக்குது. அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குங்க, மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. மெயின் ரீசன் பார்த்தீங்கன்னா இயற்கை சாணம் போட்டிருக்காங்க பார்த்தீங்களா, மாட்டு சாணம் சொல்லியிருந்தோம் பார்த்தீங்களா, மாட்டு சாணம் ஆட்டு சாணம்னு. அது போட்டதுனால எந்த ஒரு நோயுமே அஃபெக்ட் ஆகாது. உரம் கிரம் இது போட வேண்டாம், மருந்து அடிக்க வேண்டாம், அப்படியே நீங்கள் எடுத்து சாப்பிட வேண்டியதுதான் திராட்சை பழத்தை. நம்ம முப்பத்தஞ்சு ஏக்கர் தோப்பில் பார்த்தீங்கன்னா பத்து ஏக்கரில் வெறும் தென்னை மரம் மட்டும்தான். அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா செவ்வழனி, ஃபுல்லாகவே செவ்வழனி தான். அதில் ஊடு பயிராக பா பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வந்து நெல்லி மரமும் போட்டிருக்காங்க. செவ்வழனி தான் அருமையாக போட்டது, மெயின்டைன் பண்ணியிருக்காங்க பக்காவாக. சொட்டு நீர் பாசனம் தான் எல்லாத்துக்குமே. இப்போ தான் ஒரு பறி முடிஞ்சிருக்கு, அதனால தான் காய் வந்து கொஞ்சம் கம்மியாக தெரியும் பார்க்கறது உங்களுக்கு. அதனால் நீங்கள் காய் இல்லைன்னு நினச்சிட வேண்டாம், இப்போ பறி முடிஞ்சிருக்கு. அது போக இங்கே தண்ணி வசதி நல்லா இருக்கிறதுனால, அது போக இயற்கை விவசாயம், அதாவது சொல்லியிருந்தேன் இல்லையா முன்னாடியே வந்து மாட்டு சாணம் ஆட்டு சாணம் தான் எல்லாமே வந்து. அதனால் வந்து காயெல்லாம் நல்லா செழிப்பாக வரக்கூடிய மரம் தான் எல்லா மரமுமே. நம்ம முப்பத்தஞ்சு ஏக்கரில் பார்த்தீங்கன்னா இரநூத்தம்பது மாமரம் இருக்குங்க. எல்லா வகையான மாமரமும் வெரைட்டிஸ் எல்லாம் ஃபுல்லாகவே அவைலபிள் இருக்குது. அது போக நெல்லி மரமும் கூடவே சேர்ந்து இருக்குது. நெல்லி மரம் மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா முந்நூறு மரம் இருக்குங்க. இருக்கு பாருங்கள், முந்நூறு மரம் நெல்லி மரம் மட்டுமே. நம்ம தோப்பு வந்து மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்தில் இருக்கிறதுனால இயற்கை சூழலோடு சார்ந்திருக்கிற தோப்பு தான் நம்ம தோப்பு. நம்ம தோப்பில் பார்த்தீங்கன்னா அண்டிவ மரம், அதாவது முந்திரின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுவும் ஏகப்பட்ட மரம் இருக்குங்க உள்ள. இது நான் நிற்கிறேன் பார்த்தீங்களா, இதுதான் நம்ம தோப்புக்குள்ள கிணறுங்க. பாருங்கள், சைடெல்லாம் போரெல்லாம் போட்டு தண்ணி நிறைய வந்துட்டு தான் இருக்குது. ஏன்னா மலை பிரதேச பக்கத்தில் இருக்கிறதுனால தண்ணிக்கெலாம் நமக்கு பஞ்சமே கிடையாதுங்க. கோடையில் கூட வத்தாத கிணறு தான் நம்ம கிணறு.
நம்ம தோப்புல இருக்கு பார்த்தீங்களா கிணறு, போரு எல்லா தண்ணியுமே மொத்தமாக வந்து இந்த டேங்க் மாதிரி செட் பண்ணியிருக்காங்க பாருங்க. அந்த தொட்டி மாதிரி பெருசாக வந்து இதில் தான் மொத்த தண்ணி உள்ளே வந்து விழுந்து திருப்பி இங்கே இருந்து மோட்டர் மூலியமாக வந்து சொட்டு நீர் பாசனம் எல்லா பக்கமும் போய் அழகாக பாயுதுங்க. அந்த அளவுக்கு பக்கா பிளானோட அமைச்சு கொடுத்துருக்காங்க. திராட்சை தோட்டத்துக்கு நடுவிலே வந்து ஒரு சூப்பரான ஸ்விம்மிங் பூல் கட்டியிருக்காங்க. இதில் இப்போதைக்கு தண்ணி ஃபில் பண்ணலை. தண்ணி ஃபில் பண்ணி நீங்கள் உங்களுக்கு தேவைன்னா தண்ணி நீங்கள் ஃபில் பண்ணி நீச்சல் அடிச்சு தெரியும், நீச்சல் தெரியாத நீச்சல் அடித்து பழகிறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இல்லை நீச்சல் தெரிஞ்சால் ஈஸியாக நீச்சல் அடித்து என்ஜாய் பண்ணுறதுக்கு நல்லா சூப்பராக அமைச்சு கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம பார்க்குறது மாட்டு தொழுவம். இந்த மாட்டு தொழுவத்தில் தான் பார்த்தீங்கன்னா மொத்தம் வந்து ஒரு நாற்பது மாடு வளர்க்காங்க. அதுக்குள்ளே செட்டு தான் இது. மாட்டு தொழுவம் சொல்லுவோம் இல்லையா, அதுதான் இது. அது போக ஆடும் வளர்க்குறாங்க. எல்லாமே ப்ராப்பராக ஷீட்லாம் போட்டு பக்காவாக வைக்கப்பட தனித்தனியாக எல்லாமே பாருங்கள். இதில் ஒவ்வொரு மாட்டுக்கும் தனித்தனி இது போட்டு பக்காவாக மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்காங்க. இதில் இருக்க சாணத்தை தான் எடுத்து சேமித்து எல்லா மரத்துக்கும் வந்து இயற்கை உரமாக பயன்படுத்துகிறாங்க. நம்ம தோப்பில் பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பது மாடு ஆடு எல்லாமே இங்கே வளர்க்குறாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா அதனுடைய சாணங்கள்லாம் இங்கே சேகரிக்கப்படுகிறது. இதனால என்னன்னு கேட்டிங்கன்னா இங்கே இருக்கிற மரம் எல்லா மரத்துக்குமே வந்து இயற்கை உரமாக தான் பயன்படுத்துகிறாங்க வந்து. அதனால் எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டுமே கிடையாது. எந்த மரமாக இருந்தாலும், மாமரமாக இருந்தாலும் சரி, நெல்லிக்காய் மரமாக இருந்தாலும் சரி, இருந்தாலும் சரி, எல்லாத்துக்குமே இயற்கை உரம் தான். அதனால் எந்த பாதிப்பும் கிடையாது. சுவையும் மிக அற்புதமாக இருக்குங்க. இந்த ரூம் பார்த்தீங்கன்னா வைக்கோல் ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கு, அதாவது வைக்க போகிறோம்னு சொல்லுவாங்க நம்ம சைடில் வந்து அதை ஸ்டோர் பண்ணுறதுக்கு தனியாகவே ரூம் கட்டி வச்சிருக்காங்க. உள்ளே பாருங்க, வைக்கோல் ஸ்டோர் பண்ணி எந்த மழை வெயிலுக்கு எதுவுமே டேமேஜ் ஆகாது. அது இந்த பில்டிங் தான் வந்து வாட்ச்மேன் செட்டுங்க. இங்கே தான் வந்து அவர் தங்குறதுக்கு வைக்கிறதுக்கு எல்லாமே இதை யூஸ் பண்ணி விடுறாங்க. நம்ம தோப்பில் வேலை பார்க்குறாங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து சாப்பிட்றதுக்கு வைக்கிறது, ஓய்வு எடுக்கிறதுக்கு வைக்கிறதுக்கு சூப்பராக உள்ள சிட்டிங் ஏரியா டேபிள் மாதிரிலாம் போட்டு கொடுத்துருக்காங்க. பாருங்கள், பார்த்தாலே தெரியும். அந்த அளவுக்கு தொழிலாளர்களும் பயன்படுற அளவுக்கு நல்லா வசதி பண்ணி கொடுத்துருக்காங்க. நம்ம தோப்பில் சுற்றி எல்லா பக்கமும் சிசிடிவி கேமரா நம்ம ஃபிட் பண்ணியிருக்காங்க சேஃப்டிக்கு. நம்ம தோப்பை சுற்றி ஃபுல்லாகவே பாருங்கள் வந்து ஃபுல்லாக வேலி அமைச்சிருக்காங்க. அந்த பக்காவாக இருக்கும், உள்ளே எதுவுமே வர முடியாது. அந்த அளவுக்கு சூப்பராக உள்ள வேலி தான் வந்து. நான் நிற்கிற பின்னாடி தெரியுது பாருங்க, மேற்கு தொடர்ச்சி மலை. இது கீழே அடிவாரத்தில் தான் வந்து கருப்பாநதி டேம் அமைஞ்சிருக்குது. இங்கேருந்து தான் நமக்கு தண்ணி பக்கத்தில் ஆறு ஓடுது, சின்ன ஊரணி குளமும் இருக்குது. அதனால் தண்ணிக்கு பிரச்சனையே கிடையாது. கோடையில் கூட நமக்கு பிரச்சனை கிடையாது. இதுதான் நம்ம தோப்போட என்ட்ரன்ஸ் கேட்டு. இந்த பாதை வழியாக தான் நம்ம தோப்புக்குள்ளே போகலாம். கார்லேயே நேராக நம்ம தோப்புக்கு உள்ள ஃபுல்லாக எல்லா பக்கமும் சுற்றி பார்த்துடலாம் வந்து.
இந்த தோப்பு எங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா தென்காசி, தென்காசிலேருந்து கடையநல்லூர், கடையநல்லூர் பக்கத்தில் பாருங்க சொக்கம்பட்டி ஊர், மதுரை மெயின் ரோட்டில் இருக்கு பார்த்தீங்களா? அங்கே ஊர்லேருந்து ரெண்டு கிலோமீட்டர் தூரத்தில் நம்ம தோப்பு வந்துடலாம். அதுவும் போக கருப்பாநதி டேம்லேருந்து ரெண்டு கிலோமீட்டர் தூரத்தில் நம்ம தோப்பு ரீச் ஆயிடலாம். நம்ம இந்த முப்பத்தஞ்சு ஏக்கர் தோப்புன்னு பார்த்தா மேலும் தகவல் தேவைப்பட்டாலோ அல்லது இந்த தோப்பை நீங்கள் விசிட் பண்ண நினைச்சாலோ மேலே ஸ்க்ரீன் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. என்னுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். முக்கியமாக உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.